நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ இந்த அறிவிப்பு எந்தெந்த பகுதிகளுக்கானது அப்படிங்கிற விவரங்களை இப்போ நம்ம பார்த்துடலாம். கடந்த இரண்டு நாட்களாகவே தென் மாவட்டங்களில் பல இடங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக பல இடங்களில் வெள்ளம் புகுந்துள்ளது. இதனால் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கனமழை காரணமாக டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தூத்துக்குடி மற்றும் நெல்லை ஆகிய மாவட்டங்களில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குமரி மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கனமழையானது தொடரும் பட்சத்தில் மேலும் சில மாவட்டங்களுக்கு விடுமுறை விடப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்தொன்பதாம் தேதியான செவ்வாய்க்கிழமை அன்று தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கும் குமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கும் தற்போது வரைக்கும் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ கனமழையானது தொடரும் பட்சத்தில் வேறு சில மாவட்டங்களுக்கும் விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.